இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி கத்திரிக்காய் சாதம் அல்லது வாங்கி பாத் எங்கள் வீட்டில் எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் ஸ்க்ரீனில் தெரிய போகுது. முதல்ல 1 கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதை தண்ணியில் போட்டு நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே ஒரு ப்ரெஷர் குக்கர் உள்ளே வச்சு 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி அப்படிங்கிற விகிதத்தில் சேர்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்து அதை மூடி நல்லா 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 விசில் வந்தாச்சு, ப்ரெஷர் சப்சைட் ஆயாச்சு. ஸோ நான் இப்போது திறந்து காமிக்கிறேன் குக்கரை. நல்லா உதிரி உதிரியாக நம்மளோட பாஸ்மதி சாதம் ரெடி ஆயாச்சு. இதை அப்படியே நல்லா ஆற வச்சுக்கலாம். மீன்வைல் ஒரு இரும்பு வாணலியை சூடு பண்ணியிருக்கேன். நல்ல சூடாக இரும்பு வாணலி இருக்கச்சு தனியா எவ்வளோ அளவு இருக்கோ அதில் பாதி அளவு கடலைப்பருப்பு, காரத்துக்கு தகுந்த அளவு சிவப்பு மிளகாய் வற்றல், இதை போட்டு இதை ஒரு பெரட்டு பெரட்டலாம். அதுக்கப்புறம் முழு உளுத்தம்பருப்பு, அந்த தனியா அளவே நம்ம முழு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகு, இதோடு சீரகம், மிளகும் மிளகாவத்தலும் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா எல்லாமே நல்ல ஒரு லைட் ரெட்டிஷ் கலர் அல்லது கோல்டன் ப்ரௌனுக்கு கொஞ்சம் மேற்பட்ட கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து அப்படியே மிளகாவத்தெல்லாம் கிறிஸ்பியாக நல்லா வறுபட்டிருக்கணும். இதை மிக்சர் கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே பொடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடியை ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், தேவையான அளவை யூஸ் பண்ணிவிட்டு. மீன்வைல் அந்த வாணலியிலேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன்னா, எண்ணெய் சூடான உடனே மஞ்சள் தூள், நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியதான சாம்பார் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம், ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் பெருங்காயமே நம்ம சேர்க்கலாம். வெள்ளை எள்ளு, இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் நம்மளோட வாங்கி பாத்துக்கு. இது எல்லாம் போட்டு சிறு துண்டுகளாக அரிந்ததான கத்திரிக்காய்கள் அதை போட்டு இந்த கத்திரிக்காய் துண்டத்தையும் நம்ம பொடிகளையும் அப்படியே எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கலாம். அது நல்லா வதங்கிட்டே இருக்கச்சு நம்ம பொடித்ததான அந்த பொடியை தேவையான அளவு அந்த கத்திரிக்காயோட போடலாம். மீதியை ஸ்டோர் பண்ணி கூட அந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம்.
அது வதங்கி வந்துட்டே இருக்கிறச்சு ஒரு புளியை கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொஞ்சம் நல்லா அதை கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அதை கையால் நல்லா கசக்கி கசக்கி ஒரு உலோக வடிகட்டியில் போட்டு வடிகட்டி அந்த கெட்டியாக நம்ம எடுத்ததான அந்த புளி விழுத அந்த கத்திரிக்காயில் வதங்கிட்டே இருக்கிறதான கத்திரிக்காயில் சேர்க்கலாம். சேர்த்து மேலும் நல்லா வதக்கலாம். அப்படியே கத்திரிக்காயையும் புளியும் நல்லா ஒன்று சேர அப்படியே நல்லா வதங்கி வரணும். ஸோ இந்த மாதிரி இப்போ வதங்கி வந்தாச்சு. புளியை ஃபுல்லாக கத்திரிக்காய் அப்சார்ப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம உதிரி உதிரியாக குக்கரில் செஞ்சு வச்சுருக்கிறதான அந்த பாஸ்மதி சாதத்தை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கலாம். பாஸ்மதி ரைஸ் சேர்த்ததுக்கப்புறமும் நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வதக்கணும். அப்போ தான் ஒரு அருமையான ஃப்ளேவர் வந்து நம்ம வாங்கி பாத் அல்லது கத்திரிக்காய் சாதத்துக்கு கிடைக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை தூவுறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். தாளித்ததான கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கலவையை சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டு பரிமாறினோன்னாக்கா அருமையான வாங்கி பாத் அல்லது கத்திரிக்காய் சாதம் அல்லது பாஸ்மதி கத்திரிக்காய் சாதம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். வாங்கி பாத் தயார்.